ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாங்களா? பின்வரும் தொடரில் தவறான எண் தேர்வு செய்க. ஸோ 10, 14, 28, 32, 64. ஃபஸ்ட்டாக சீரியஸ் எழுதிக்கலாங்க. 10, 14, 28, 32, 64, 68, 132. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் எல்லாத்தையும் பார்த்துலாங்க. கிராஜுவலாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா 10 + 4 14, 14 + 14 தான் என்னங்க? 28. அப்போது இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? Multiplication of 2. So இங்கே என்னங்க? +4, இங்கே மல்டிப்ளிகேஷன் ஆஃப் 2. ஏன்னா 32 32 தான் 64 கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தோம் அப்படின்னா +4, இங்கே என்ன பண்ணியிருக்காங்கங்க? இன்ட்டு 2 பண்ணியிருக்காங்க. ஆனால் 68 இன்ட்டு 2னுடைய ஆன்சர் 8 2 16, 6 2 12 1 13. ஸோ 136 வரணும், இங்கே 132 வந்திருக்கு. இப்போ பி தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் போகலாங்களா? ஸோ கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வரிசையில் எது தவறான எண் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனையும் 5, 11, 23, 47, 96, 191, 383. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதனுடைய டிஃப்ரென்ஸ் பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 5 + 6 எவ்வளோங்க? 11. 11 + 12 அப்படிங்கிறத 23. நெக்ஸ்ட்டு 47க்கும் 23க்கும் டிஃப்ரென்ஸ் 7 பார்த்துறாங்களா? 4 24 + 24. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது 60 ஆறாவது வாய்ப்பாடுன்னு பார்க்கலாம். ஒரு 6 6, 2 6 12, 3 6 18 வரணும். ஆனால் 24 வந்திருக்கு. ஆனால் 6 2 12, 12 2 24. அப்போ இங்கே என்னங்க வரணும்? 24 2 48, 48 2 96, 96 2 எவ்வளோங்க? 6 2 12, 9 2 18, 1 19. ஸோ இதெல்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாங்களா? 47 48 கூட்டினா எவ்வளோங்க வரணும்? 47ஐயும் 48ஐயும் கூட்டினா எவ்வளோங்க வரணும்? 95 வரணும். இங்கே 96 வந்திருக்கு. அப்போ இது தப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ 95 கூட 96 கூட்டணும் அப்படின்னா 191 வருதுங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 191 192 கூட்டணும் அப்படின்னா 383 வருது. அப்போ இந்த 96 அப்படிங்கிறது தவறானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் போகலாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நம்பர் வந்திருக்கு, தெரியுதுங்களா? 4 4 தனித்து தெரியும் எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ஆல்டர்னேட்டிவ் சீரியஸாக இருக்கும். இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் பாருங்கள். 2 3 4 4 6 8 9 12 16. ஓகேங்களா? ஆல்டர்னேட்டிவ் சீரியஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 + 2 4, 4 + 2 6, 6 + 2 என்னங்க வரணும்? 8 தானேங்க வரணும். ஆனால் இங்கே 9 வந்திருக்குங்களா? ஸோ அப்போ இந்த 9 அப்படிங்கிறது நம்மளுக்கு தவறான எண்ணாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாங்க.
பின்வரும் வரிசையில் பொருந்தா எண்ணை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஸோ 3 5 7 12 இது பார்த்தோம் அப்படின்னா என்னவா தெரியுதுங்க? எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ். ஆனால் ஒன்று மட்டும் ப்ரைம் நம்பர் இல்லை, எதுங்க? 12. ஏன்னா 3 5 7 17 19 அப்படிங்கிறதுக்கு ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே வந்து 2 3 அதுக்கான காரணிகள் இருக்கலாம். இப்போ 12 அப்படிங்கிறது என்ன எழுதுறாங்க? ஸோ முன்னாங்கு 12ன்னு எழுதலாம். அப்புறம் ஒன்றாலே வகுப்படும், பன்னெண்டாலே வகுப்படும். இது மாதிரி 2 6 12 அப்படின்னு எழுதலாம். அப்போ இது கண்டிப்பாக இது பகா எண் கிடையாது. அப்போ இந்த 12 அப்படிங்கிறது நம்மளுக்கு பொருந்தா எண்ணாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 235 ஈக்குவல் டு 38னா 452 45 இருக்காங்க. அப்புறம் என்னென்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், 235 ஈக்குவல் டு 38, 452 ஈக்குவல் டு 45 எனில் 345 அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது சும்மா கூட்டி பாருங்கள். 2 + 3 எவ்வளோங்க? 5. 5 + 5 10 வரலங்க. ஸோ 2 3 6 6 5 30 தான் வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கொயரில் பார்த்துக்கலாம். 2 ஸ்கொயர், ஓகேங்களா? 2 ஸ்கொயர் பண்ணுவோம், ப்ளஸ் 3 ஸ்கொயர் பண்ணுவோம், ப்ளஸ் 5 ஸ்கொயர் பண்ணுவோம். எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஸோ 4 3 9 5 25 கூட்டி பாருங்கள். 29 ஒரு 9 38. ஸோ ஆன்சர் வந்துருச்சு. அப்போ இதையும் பண்ணி பார்க்கலாம். 4 square plus 5 square plus 2 square எவ்வளோங்க? 16 + 25 + 4. ஓகேங்களா? ஸோ 20 + 25 எவ்வளோ வருதுங்க? 45ன்னு வந்துடுது. அடுத்தது இதையும் அதே மாதிரி தாங்க ஃபைன் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா 3 square plus 4 square plus 5 square. ஓகேங்களா? ஸோ 9 + 16 + 25. ஓகேங்களா? ஸோ 16 + 9 அப்படிங்கிறது 25. 25 + 25 எவ்வளோங்க? 50. ஸோ நம்மளுடைய ஆன்சர் என்னங்க? 50 தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் போகலாங்க. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா பார்த்தோன்னே என்பதில் பொருந்தா எண் தான் எல்லாமே. இந்த இது ஃபுல்லாமே பொருந்தா எண், தவறான எண் அப்படின்னு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே இது பார்த்தோம் அப்படின்னா என்னங்க? 1ங்கிறது 1. இப்போ 144 அப்படிங்கிறது 12னுடைய ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ அப்போ இது 1 ஸ்கொயர்னு எழுதலாங்களா? நெக்ஸ்ட்டு 12 ஸ்கொயரு, அடுத்தது 16ங்கிறது 4 ஸ்கொயரு, 25ங்கிறது 5 ஸ்கொயரு, 49ங்கிறது 7 ஸ்கொயரு, 81 அப்படிங்கிறது 9 ஸ்கொயரு, 121ங்கிறது 11 ஸ்கொயரு, 36 அப்படிங்கிறது 6 ஸ்கொயர். ஆனால் 65 அப்படிங்கிறது எதனுடைய ஸ்கொயரும் கிடையாது. அப்போ இதுதான் வேறுபட்டது, பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. பின்வரும் தொடரில் தவறான எண்ணை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 9 28 65 126 216 and 344. ஓகேங்களா?
இதை பார்த்தோம் அப்படின்னா 2 9 28 65 126 216 344. இப்போது இது என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு ஃபைண்ட் பண்ணலாங்க. ஓகேங்களா? இப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா 2 + 7 அப்படிங்கிறது 9 வருதுங்க. அதை நம்ம எழுத முடியுங்களா? அடுத்தது 9 ப்ளஸ் இப்போ 19, அதாவது 19 போட்டோன்னா தான் அப்படி வரும். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா 2 கூட இப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி கொண்டு வரலாங்க. ஸோ 2ங்கிறது எப்படி வந்திருக்கலாம்? 1 + 1 2 வந்திருக்கலாங்களா? நெக்ஸ்ட்டு 9 அப்படிங்கிறது எப்படி வரலான்னு பாருங்கள். 8லேருந்தும் 9 வரலாம். அப்போது 2 square + 1 equal to எவ்வளோங்க? 4 + 1 5 வரும். ஆனால் 2 cube + 1 அப்படிங்கிறது வந்து 8 + 1 9 வந்துடுதுங்களா? அப்போது இங்கேயும் க்யூப் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பாருங்கள். 27ங்கிறது 3யோட க்யூபு, 65ங்கிறது 4ஓட க்யூப் ப்ளஸ் 1. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இது 1 cube + 1, 2 cube + 1, இது வந்து 3 cube + 1, இது 4 cube + 1, இது 5 cube + 1, இது 6 cube + 1, இது 7 cube + 1. ஓகேங்களா? 6 cube அப்படிங்கிறது 6 6 36, 36 இன்ட்டு 6, 6 6 36, மீதி 3, 3 6 18, ஒரு 3 எவ்வளோங்க? 18 ஒரு 3 216 ப்ளஸ் 1 பண்ணணும். ஆனால் இதில் பண்ணல. அப்போ இந்த 216 அப்படிங்கிறத நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த சம் போகலாங்க. பின்வரும் தொடரில் தவறான எண்ணை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் நம்ம சீரியஸ் எழுதிக்கலாங்க. 1 3 10 21 64 129 and 356 777. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த 3ங்கிறது என்னங்க பண்ணியிருக்காங்க? இங்கே டிஃப்ரென்ஸ் என்னங்க வரும்? 1 + 2 அப்படிங்கிறது 3ன்னு சொல்லலாம், அல்லது 1 × 3. இப்போ இங்கே வந்து 3 கூட என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 10 கிடைக்குங்க. 3 × 3 + 1 பண்ணலாங்களா? இப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்? 1 × 2 + 1ன்னு எழுதலாங்களா? அதே மாதிரி இது பாருங்கள், 10 × 2 + 1 வருது. இங்கே இன்ட்டு 3 + 1 வருதான்னு பாருங்கள். 1 3 3 2 3 6, அப்போது 63 + 1. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4 2 8, 4 2 64 இன்ட்டு 2 என்னங்க? 4 2 8, 6 2 12, 128 ப்ளஸ் 1. அப்போ இன்ட்டு 2 ப்ளஸ் 1. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 129 இன்ட்டு 3, 9 3 27, மீதி 2, 2 3 6 8, 1 3 3, 387 அப்படிங்கிறது வருது. ஸோ 88ன்னு வரணும் இந்த இடத்துல. ஆனால் இங்கே இப்படி இருக்குது. இதுதான் தவறானதுன்னு நினைக்கிறேன். ஸோ 388 இன்ட்டு 2ன்னு பண்ணோம். 8 2 16, 8 2 16, 1 17, 3 2 6 1 7. ஸோ 776 ப்ளஸ் 1 என்னங்க? 777. அப்போ இதுதான் தவறான எண். டி தான் நம்மளுடைய இது தவறான எண். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் வரிசையில் தனிப்பட்ட எண்ணை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா சீரியஸ் எழுதிக்கலாம். ஸோ 4 9 19 39 79 149 and 319. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு 9 கிடைக்குங்க? 4 2 8 அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா 4 2 8 ப்ளஸ் 1 தான் 9. அதே வந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னு 9 2 18 ப்ளஸ் 1 தெரியுதுங்களா? 19 இன்ட்டு 2 38 ப்ளஸ் 1. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸோ இங்கே 9 2 18 ப்ளஸ் 1 எவ்வளோங்க? 19. அடுத்தது 19 மறுபடியும் 2ஆல் பெருக்கிறோம். இன்ட்டு 2 ப்ளஸ் 1. சீரியஸ் எல்லாமே இன்ட்டு 2 ப்ளஸ் 1 தான். 9 2 18, 38 ப்ளஸ் 1 எவ்வளோங்க? 39. ஸோ நெக்ஸ்ட்டு 39 இன்ட்டு 2 எவ்வளோங்க? 9 2 18, 3 2 6 1 7 ப்ளஸ் 1 79 கிடச்சிருதுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தா 79 இன்ட்டு 2. ஸோ 9 2 18, 7 2 14 1 15 ப்ளஸ் 1 எவ்வளோங்க? 159 வரணும். இங்கே 149 நிற்குது. நெக்ஸ்ட்டு செக் பண்ணிடலாம். 159 இன்ட்டு 2 என்னங்க? 9 2 18, 5 2 10 1 11, 1 2 2 1 3 ப்ளஸ் 1. ஸோ இந்த டேர்ம் கரெக்டாக இருக்குங்க. அப்போ இதுதான் நம்மளுக்கு தவறான எண். ஸோ 149ங்கிறது தான் தவறான எண். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா என்பதில் பொருந்தா எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 156, 168, 182, 208. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இப்போது இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோங்க வருது? ஸோ 12 அப்படிங்கிறத டிஃப்ரென்ஸ் கரெக்டுங்களா? 168ல் 156 போச்சு அப்படின்னா எவ்வளோ வருங்க? 2, இங்கே 12. ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கும் இதுக்கும் இப்போது எனக்கு இந்த 208க்கும் 182க்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோங்க? 6. இங்கே 10ல் போச்சுன்னா 26. ஸோ இங்கே ப்ளஸ் 26 பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த டேர்ம் கிடைக்குது. அப்போது இதுவும் ப்ளஸ் 26 பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன டேர்ம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 156 ப்ளஸ் 26 பண்ணேன் அப்படின்னா 6 6 12 8 150 கிடைச்சு. அப்போது எனக்கு இந்த டேர்ம் தான் என்னதுங்க? பொருந்தா என்ன இருக்குது. அப்போ பி தான் என்னன்னு சொல்கிறோம், பொருந்தாத எண். ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இது பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியுது எல்லாமே என்னங்க க்யூபிக்கோட ஒரு வரிசையாக இருக்குது. இந்த வரிசையில் பொருந்தா என்னென்னு கேட்டிருக்காங்க. இதில் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம் பாருங்கள். ஸோ 1 க்யூப், 5 க்யூப், 8ங்கிறது 2 க்யூப், 216ங்கிறது 6 க்யூப், 1000ங்கிறது 10 க்யூப், 343ங்கிறது 7 க்யூப், 729ங்கிறது 9 க்யூப். ஆனால் 100ங்கிறது என்னங்க 10 ஸ்கொயராக போச்சு. அப்போது இது வந்து தான் நம்மளுக்கு பொருந்தாததாக இருக்குது. ஸோ 100 சிங்கிறது நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப ஈஸிங்க. ஸோ இந்த வரிசையை பார்த்தோன்னா இந்த வரிசையில் தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு 3 உறுப்பு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எழுதலாம். இங்கே பாருங்கள், 1/2, 2/3, 3/4. என்ன இருக்குது அப்படின்னா n by n plus 1 formula தாங்க. ஸோ ஆறாவது உறுப்பு என்னங்க? ஆறுங்கிறது n, n plus 1 7, 6/7 அப்படிங்கிறது ஆன்சர். சிம்பிள். ஓகேங்களா? டி தான் நம்மளுடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபஸ்ட் எடுத்தோன்னையும் 1, 6, 15, 28, 45 and -91, sorry dash 91. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒன்று அப்படிங்கிறது வரும்னு தெரியும். ஆறுங்கிறது என்ன சொல்லலாங்க? 2 3 6, இது மூவஞ்சு பாஞ்சு. இப்போ இதை நான் லைனாக எழுத பாருங்கள். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஸோ 2 3 6, ஸோ மூவஞ்சு பாஞ்சு. அடுத்தது என்னங்க வரும்? 4 7 28. இப்போ எல்லாம் பாருங்கள் 1 2 3 4ன்னு வருது. இங்கெல்லாம் என்னங்க ப்ரைம் நம்பர்ஸாக வருது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 45ங்களா? ஐயொம்போ 45. நெக்ஸ்ட் என்னங்க வரணும்? 6 × 11 66 வரணும். அந்த 91ங்கிறது 7 × 13, சாரி 7 3 21, 1 7 7 91. ஸோ நம்மளுக்கு ஆன்சர் என்னங்க? 6 × 11 16 அப்படிங்கிறது, 66 அப்படிங்கிறது ஆன்சர். இப்போ டி தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? கீழ்காணும் தொடருக்கு பொருத்தமான எண்ணை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்படி பெரிய நம்பர் வந்துச்சுனாலே இப்போ 4513 1021 8725 அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது இது என்ன பண்ணலாம் அப்படின்னா 4 + 5 + 1 + 3ன்னு பண்ணுவோம். எவ்வளோங்க கிடைக்கிது நம்மளுக்கு? 9 + 10 10 + 13 கிடைக்கிது. ஸோ இது ஒரு ப்ரைம் நம்பர். ஸோ நம்ம இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 அப்படிங்கிறதால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மீதி ரிமைனிங் எவ்வளோங்க கிடைக்கும்? 1 அப்படின்னு கிடைக்கிது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 1021ங்கிறதுல 1 + 0 + 2 + 1 அப்படின்னு சொல்லி வருதுங்களா? ஸோ அப்போ இது பார்த்தோம் அப்படின்னா என்னங்க வரும்? 3 + 4/3ன்னு போட்டால் இதோட ரிமைனிங்கு 1 தாங்க வருது. ஸோ அதே மாதிரி 8 + 7 + 2 + 5 போட்டோம் அப்படின்னா எவ்வளோங்க? 10 17 எவ்வளோங்க? 17 + 22/3 எவ்வளோங்க? 7 3 21, ரிமைனிங் 1 தான் கிடைக்குது. அப்போ இது மாதிரி ரிமைனிங் 1 வர டேர்ம் தான் நம்மளுடைய ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏ பார்க்கலாம். 9 8 6 8ன்னு இருக்குது. 8 8, இப்போ 9 + 8 + 6 + 8. ஸோ 8 8 16, 16 + 6 22, 22 + 9 எவ்வளோங்க? 31 பை 3 எவ்வளோன்னா 13 30. ரிமைனிங் என்னங்க? 1 வந்துடுது. அப்போ இது செலக்டட். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ 5 + 3 + 2 + 4. ஓகேங்களா? ஸோ இது என்னங்க? 5 + 5 10, 14 பை 3 அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னங்க வருது? ரிமைனிங் 2 வந்துடுது. ஏன்னா ஒரு 3 3 2 3 6 3 3 6 12, மீதி ரிமைனிங் இதில் வந்தது. அப்போ இது கண்டிப்பாக கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 6 + 8 + 3 + 4 பார்த்தோம் அப்படின்னா 8 4 12, 18 18 21 பை 3, ரிமைனிங் ஒன்றுமே இல்லை, 0. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 + 9 + 3 + 7. ஓகேங்களா? ஸோ 11 14 21 அதே தான் வருது. ஸோ ரிமைனிங் 0. அப்போது இந்த 9 8 6 8 அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான எண். ஸோ ஏ அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர்.